வணக்கம். தென்மேற்கு வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கக்கூடிய சூழலில் இன்று கடலோர மாவட்டங்களான தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் ஆகிய 3 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மயிலாடுதுறை, திருவாரூர், கடலூர், நாகப்பட்டினம் ஆகிய 4 மாவட்டங்களில் நாளை மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. கிட்டத்தட்ட ரெட் அலர்ட் என்றுதான் சொல்ல வேண்டும். சென்னையில் இன்றும் நாளையும் மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்று காலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. நேற்று வெயில் கொளுத்திய நிலையில் இன்று வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. இன்று மாலைக்கு பின்பு லேசானது முதல் மிதமான மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் நாளை பரவலான கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் நாளை மறுநாள் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை அந்த அளவிற்கு மழைக்கு வாய்ப்பில்லை. அதே போன்று டெல்டா மாவட்டங்களில் விவசாய பணிகளை நிறுத்தி வைக்குமாறு வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றே தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நாளைய தினம் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யலாம் என்று எதிர்பார்க்கப்படுவதால் சுமார் 10 முதல் 15 சென்டிமீட்டர் மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மாதம் துவங்கி இருந்தாலுமே கூட நவம்பர் மாதம் முதல் 2 வாரங்கள் போதிய மழை இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தற்பொழுது மீண்டும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுவதனால் இந்த வாரம் நல்ல மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பொதுமக்கள் எடுத்துக்கொள்ள வானிலை ஆய்வு மையம் சார்பில் எச்சரிக்கை அளிக்கப்பட்டிருக்கிறது.